வணக்கம் and welcome Thendral real estate Tenkasi. இன்றைக்கி இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி புது பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி, ஹவுசிங் போர்டுக்கு பின்னாடி மங்கம்மாள் சாலை ரொம்ப வேகமாக வளர்ந்துக்கிட்டு இருக்க ஒரு ஏரியா இந்த மங்கம்மாள் சாலை. இந்த மங்கம்மாள் சாலையிலேயே முப்பது சென்ட் முதல் முப்பது, முப்பத்தஞ்சு, நாற்பது, ஐம்பது, அறுபது இப்படி காலி இடம், செம்மண் பூமி, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான இடம் சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் தந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கரெக்டாக மங்கம்மாள் சாலை தென்காசி புதிய கலெக்டர் ஆஃபீஸ்க்கு பின்னாடி இருக்குது. கரெக்டாக ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து, தென்காசி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஆய்க்குடி போகிற ரோடு, நல்லமணி காலேஜ் யாதவ் ரோடு, அந்த ரோடு வந்து கனெக்ட் ஆகிற ரோடு தான் அந்த மங்கம்மாள் சாலை. இதில் தான் கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸு, கோர்ட்டு எல்லாமே இதில் வருது. சேங்ஷன் ஆயிடுச்சு, எல்லாருக்கும் மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கும் ஓரளவுக்கு. இதோட வேலைகள்லாம் ஆரம்பிக்க ஆரம்பம் ஆயிட்டு அப்படின்னா இதோட ரேட்டு ரெண்டு மூணு மடங்கு கூடிரும். இப்போதைக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு நல்ல இடங்கள் வந்திருக்கு. ஏற்கனவே மங்கம்மாள் சாலையில் ரெண்டு மூணு வீடியோ போட்டிருக்கிறோம். இப்போ புதுசாக இந்த லேஅவுட் போட்டிருக்கிறாங்க. முப்பது முப்பது சென்டாக போட்டிருக்காங்க. முப்பது சென்ட், ஐம்பது சென்ட் இப்படி வாங்கிக்கலாம். குறைஞ்ச இடம் முப்பது சென்ட்லேருந்து ஆரம்பிக்கி முப்பது அடி பாதை கொடுத்துருக்குறாங்க. நல்ல பெரிய பாதை. இது வரைக்கும் ரோட்டுக்கு கீழ் பக்கம் போட்டுக்கிட்டு இருந்தோம். இது ரோட்டுக்கு மேல் பக்கமாக இருக்குது. ஒரு அஞ்சு ஃப்ளாட் இல்லை ஆறு ஃப்ளாட் மொத்தத்திலே இருக்குது, அவ்வளோதான் இருக்குது. அதில் ஒரு ஃப்ளாட்டோ ரெண்டு ஃப்ளாட்டோ புக்கிங் ஆகிட்டு அது போக இன்னும் ஒரு மூணு ஃப்ளாட் இருக்கும்னு நினைக்கிறேன். கம்ப்ளீட்டாக அங்கேருந்து கடைசி லாஸ்ட் வரைக்கும் முப்பது அடி பாதை போட்டு கொடுத்துருக்குறாங்க. ரோட்லேருந்து முப்பது அடி பாதை இது. இது இடம் எல்லாமே உங்களுக்கு முப்பது சென்ட்டு, முப்பத்தஞ்சு சென்ட்டு, நாற்பது சென்ட்டு, ஐம்பது சென்ட்டு இந்த மாதிரி ஒரு அஞ்சு மனையாக பிரிச்சிருக்காங்க. இந்த கல்லுலேருந்து அந்த லாஸ்ட்டில் தெரியாத கல் வரைக்கும் இருக்குது. இது வந்து ஐம்பது சென்ட்டு. இதுக்கடுத்து முப்பது சென்ட் இருக்குது, முப்பத்தி ரெண்டு சென்ட் இருக்குது, நாற்பது சென்ட் இருக்குது. இப்படி கரெக்டாக பிரித்து வச்சுருக்கிறாங்க, அளந்து கொடுத்துருவாங்க. செம்மண் பூமி இப்போதைக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து வச்சுக்கிட்டு ஃபியூச்சரில் நீங்கள் சேல் பண்ணாலும் சரி, இல்லை வீடு கட்டி குடியேறனாலும் சரி, இல்லை பிரித்து விற்கிறனாலும் சரி, ஒரு சூப்பரான இடம். நல்லா இருக்குது இடம், பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த இடத்துலேருந்து கரெக்டாக பேக் சைடு பார்த்தீங்கன்னா குத்துக்கல் வலசை ஆக்ஸ்போர்டு ஸ்கூல் கரெக்டாக தெரியும். ஆக்சஸ் கிடையாது, பாதை கிடையாது இப்போதைக்கு. ஆனால் ஃபியூச்சரில் பாதை வரும்போது இந்த இடம் ரொம்ப விலை மதிப்பு கூடிரும். ஏன்னா குத்துக்கல் வலசை மதுரை மெயின் ரோடுக்கு கனெக்ட் ஆயிரும். கரெக்டாக தென்காசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இல்லை ரெண்டே கால் கிலோமீட்டர் தான் வரும். ரொம்ப பக்கத்தில் இருக்குது. தென்காசி நகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் குறைஞ்ச பட்ஜெட்டில் இருக்கிற இடங்களில் ஒரு சில, அதில் இது ஒன்று. ஏற்கனவே நிறையா போட்டிருக்கோம் கொஞ்சம் லோ ப்ரைஸில். இது நல்ல லோ ப்ரைஸு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான இடம். ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு ஒன்றரை லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. அதுவும் நெகோசபிள் தான். ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள், இடத்த விசிட் பண்ணுங்கள், ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, பிளாட்டு வாங்கினாலும் சரி விற்கிறனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.